அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து பதவியை விட்டு விலக போகிறாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே அவர் கொடுத்த இன்டர்வியூவில் கட்சியோட முடிவை நான் ஏற்றுக்குவேன். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய முதல் வேலையே வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க அஜெண்டாவாகவே எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து ஒரு பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குறாரு, அண்ணாமலைக்கு வந்து இந்த கூட்டணி பிடிக்கல, அண்ணாமலை வந்து இந்த கூட்டணி விரும்பலை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை சிலர்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேள்வியை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? தனி கட்சி வந்து அண்ணாமலை தொடங்குவாரா அப்படின்ற கேள்வி எழுப்புபவர்களை எப்படி பாக்குறீங்க? அப்படி தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே வந்து வதந்திங்க. அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு திமுக வந்து ரொம்ப பலமாக வந்து முயற்சிக்கிறாங்க, ரொம்ப அதீதமாக முயற்சிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும், அப்படி இல்லையா இந்த கூட்டணி ஒட்டவே கூடாது, ஒரு ஜெல்லாகவே கூடாது, இந்த கூட்டணிக்கு கெமிஸ்ட்ரியே இருக்கக்கூடாது. இதுதான் வந்து அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் ஒவ்வொரு தடவையும் அண்ணாமலை ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதிமுக தலைவர்களாகட்டும் அல்லது பாஜக தலைவர்களாகட்டும், யார்கிட்ட போய் எதை பற்றி பேசினாலுமே இந்த கூட்டணியை பற்றி கேள்வி கேட்டே இருக்காங்க. இது வந்து கூட்டணி ஆட்சியா, அதிமுக கூட்டணி ஆட்சியா, இல்லை அமித்ஷா இப்படி சொல்லிட்டாரே, அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு திரும்ப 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 இந்த கூட்டணி வந்து சரியாக இல்லை, இது ஃபார்மேட்டாக இல்லை அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை திமுகவாகட்டும், திமுக ஆதரவு யூடியூப் சேனல்களாகட்டும், அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய முதல் வேலையே வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க அஜெண்டாவாகவே எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதைத்தான் வந்து தினசரி வந்து விவாதமும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து டோட்டலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாஜக திமுக கூட்டணி உடைக்கிறதுக்காக நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து ஒரு பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குறாரு, அண்ணாமலைக்கு வந்து இந்த கூட்டணி பிடிக்கல, அண்ணாமலை வந்து இந்த கூட்டணி விரும்பலை, அவர் வந்து இதை வந்து அப்போஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து பதவியை விட்டு விலக போகிறாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே அவர் கொடுத்த இன்டர்வியூவில் கட்சியோட முடிவை நான் ஏற்றுக்குவேன், கட்சி வந்து ஒரு முடிவெடுத்திருக்காங்க, அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன் அப்படிங்கிறத கடைசி இன்டர்வியூவில் கூட அதை சொல்லியிருக்கார். கட்சியோட முடிவுக்கு நான் ஒரு தொண்டனாக கட்டுப்படுவேன், நான் இந்த கட்சியோட தொண்டன் தான், இந்த கட்சியில் தான் நான் இருப்பேன், மோடியை பார்த்து தான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் அவர் வந்து அதிமுகவை கூட்டணியை பற்றி பேசுகிறம்போது அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாரு, என்னுடைய நிலைப்பாடு வேறு, எனக்கு இந்த கூட்டணியில் அவருக்கு இந்த கூட்டணியில் உடன்பாடு இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் கட்சியோட முடிவை கட்டுப்பட்டு ஏற்றுக்கிறார். அதை வந்து இவங்க யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் திரும்ப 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 இந்த கூட்டணியை எப்படி உடைக்கலாம், இந்த கூட்டணியை வந்து எப்படி ஜெல்லாகாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து மீடியாவே வந்து முயற்சி பண்ணுறாங்க. அவங்க போடக்கூடிய அந்த தலைப்புச் செய்திகள், அவங்க வைக்கக்கூடிய அந்த தம்ப்நெயில், இதையெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்து அல்லது பாஜகவில் இருந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து மாற்றி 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 வேறு வேறு விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால இது வந்து ஒரு டாப்பிக்காகவே போயிட்டே இருக்குது. மற்றபடி என்னுடைய கருத்துப்படி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் எந்த காலத்திலும் வந்து பாஜக விட்டெல்லாம் வெளியில் போக மாட்டார். ஒருவேளை அவங்களே வந்து துரத்துனா மட்டும்தான் நடக்கும். அல்லது மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து தலைமையில் இல்லாமல் வேறு யாராவது இருக்கும்போது வேணால் அந்த மாதிரி ஏதாவது நடக்கலாம். ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர் கட்சியோட முடிவை அவர் ஏற்றுக்கிட்டார். அவர் வந்து இந்த கட்சியில் ஒரு தொண்டனாக பயணிக்கிறார். ஏற்கனவே நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இப்போ மாநில தலைவர் இருக்காங்க. இருந்தாலும் இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்சியுடைய தொண்டன். இப்போது தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் ஒரு குழுவில் அவர் வந்து உறுப்பினராக இருக்கார். மற்றபடி வேறு எந்த பதவியும் அவருக்கு இல்லை, எந்த பதவிக்கும் அவர் ஆசைப்படவும் இல்லை. இதுதான் உண்மை.
அவர் ஆசைப்படவில்லை என்றாலும் மக்கள்லாம் எதிர்பார்க்கிறாங்க அண்ணாமலைக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கணும் பாஜகவில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. அதை நம்ம பார்க்க முடிகிறது. அண்ணாமலை அவர்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் எதை பாதிக்கும், எப்படி இருக்க போகிறது அந்த பாதிப்பு? கட்சியை பாதிக்குமா, கூட்டணியை பாதிக்குமா, வரக்கூடிய தேர்தலில் அந்த பாதிப்பு இருக்குமா? இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அரசியலில் பொறுமை வேணுங்க. இப்போ நம்ம வந்து இப்போ தான் 2024 தேர்தல் முடிஞ்சிருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு 11.5% வந்து வாக்கு சதவீதம் பாஜகவுக்கு இருக்குன்னு வந்திருக்கு. அடுத்து 2026 தேர்தல் வருது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஹைப்போதட்டிக்கல் சுச்சுவேஷனை யோசிப்போம். இப்போ அண்ணாமலைக்கு ஒரு பதவி கிடைக்குதுன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆகிட்டார், இல்லை வந்து இணை அமைச்சர் ஆகிட்டார், ஏதோ ஒரு பதவி கொடுத்து அவரை வந்து அமைச்சராக்கிட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்க எல்லாருக்குமே வந்து சந்தோஷம்தான். இப்போ இன்னும் நான் உட்பட நீங்கள் உட்பட அண்ணாமலை ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தான். ஓகே, அண்ணாமலைக்கு வந்து ஒரு நல்ல பதவி கிடச்சிருச்சு அப்படின்னு வந்து நம்ம அவரை டெல்லிக்கு அனுப்பிச்சி வச்சிடலாம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவை எப்படி எதிர்கொள்வது? அவர் டெல்லிக்கு போயிட்டார், அவர் ஒரு அமைச்சர் பதவியே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அமைச்சர் பதவி கிடச்சதுக்கப்புறமா அவர் தமிழ்நாட்டு அரசியலை வந்து அவரால் வந்து ஓப்பனாக பேச முடியுமா? இன்றைக்கி அவர் வந்து திமுகவை எதிர்கொள்கிற மாதிரி அவரால் வந்து திமுகவை ஹேண்டில் பண்ண முடியுமா? ஏன்னா அவர் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் பொசிஷனுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா அவருக்குன்னு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து அவர் திமுகவை எதிர்கொள்கிற மாதிரி, திமுகவை விமர்சனம் செய்கிற மாதிரி, முதல்வரை விமர்சனம் செய்கிற மாதிரி அன்றைக்கி பண்ண முடியாது. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, ஒருவேளை அவர் வந்து அமைச்சர் பதவி கொடுத்து போயிட்டார் அப்படின்னா இங்கே வந்து திமுக உட்பட மற்ற எதிர்க்கட்சிகள், பாஜகவுக்கு எதிர்க்கட்சிகள்லாம் என்ன பேசுவாங்க? அண்ணாமலை வந்து இங்கே வந்து இனிமேல் அவரால் வந்து செயல்பட முடியாதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவ் இங்கே செட் பண்ணுவாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து தமிழ்நாடு, அதாவது நான் சொல்கிறக்கூடியது தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேயே நின்று போராடக்கூடியவர்களை வந்து அவங்க இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்து அரவணைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சீமான் எடுத்துக்கோங்க. சீமான் வந்து ஒரு 1% 2% ஓட்டில் இருந்தார். இன்றைக்கி அவர் 8.5% ஓட்டில் இருக்கார். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய அந்த பர்சிஸ்டன்ஸ். அவர் தொடர்ச்சியாக வந்து களத்தில் நிற்கிறார். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ பரவாயில்ல, நான் உங்களை நம்பி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி தனியாக நிற்கிறார். அதுதான் அவருக்கான வாக்குகளை வந்து கூடிக்கிட்டே போகுது. இப்போ அதே தான் வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கும். அவர் வந்து ஒரு எம்எல்ஏ தேர்தலில் தோற்று போயிட்டார், ஒரு எம்பி தேர்தலில் ரொம்ப க்ளோஸாக வந்து தோற்று போயிட்டார். அதற்காக வந்து நான் வந்து வேறு ராஜ்யசபா வழியாக நான் அமைச்சராக போகிறேன், டெல்லிக்கு போகிறேன் அப்படின்னு அவர் போயிட்டார் அப்படின்னா மக்கள் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. மக்கள் வந்து மக்களுடைய அடிமனதில் என்ன இருக்கும், சரி ஓகே அவர் அங்கே போயிட்டார், நம்ம வேறு யாருக்காவது ஓட்டு போடுவோம், வேறு யாரையாவது தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்களுடைய சென்டிமெண்ட் சம்மந்தப்பட்டது. ஸோ அதுதான் வந்து மெயினாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லாங் டேர்மில் யோசித்து பார்க்குறம்போது இந்த விஷயம் இல்லாமல் பார்க்கணும். அரசியலில் எல்லாமே கலந்தது தான். அவர் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, அந்த பையன் இங்கே தான்ப்பா இருக்கான், இங்கே தான்ப்பா நின்று அரசியல் பண்ணுறான், ஸோ அவனுக்கு நம்ம ஓட்டு போடுவோன்னு நாளைக்கு ஒரு கூட்டம் வரும். ஸோ அது வரைக்கும் வந்து அவர் தாக்கு பிடிக்கணும். அவர் இங்கே தான் இருந்தாகணும், இங்கே தான் அரசியல் பண்ணணும். இப்போ இதை சொல்கிறதுனால நானே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும்னு நான் பேசியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நிறைய விஷயங்களை யோசித்து பார்க்குறம்போது நம்மளுடைய நிலைப்பாட்டில் சில மாற்றங்கள் நம்ம ஏற்படுத்திக்க தான் வேணும். நம்ம பிளைண்டாக வந்து டெல்லி தலைமை அவரை யூஸ் பண்ணிக்கணும், அவருக்கு உடனடியாக பதவி கொடுக்கணும், உடனடியாக அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அண்ணாமலை அவர்களே சொன்ன மாதிரி அவருக்கு வெறும் 40 வயசு தான் ஆச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யங்கஸ்ட் பொலிட்டீஷியன் அவர் தான். அப்படி இருக்கிறம்போது அவருக்கு இன்னும் நிறைய காலம் இருக்குது. அவருடைய திறமையை வந்து எல்லாருக்கும் தெரியும். நேஷ்னல் லெவலில் வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய பெயர் வந்து தெரியும். அதனால் வந்து எந்த விதத்துலேயும் வந்து அண்ணாமலையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார், இந்த களத்தில் இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவருக்கு துணையாக இருக்கிறது மட்டும்தான். அண்ணாமலையுடைய டிசிஷன் என்ன? இந்த கூட்டணி மேலிடத்தை வந்து இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் டெல்லி மேலிடம், டெல்லி தலைமை வந்து இந்த கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்க. 2026 தேர்தலுக்கும் 2029 தேர்தலுக்கும் ஒரு கணக்கு பண்ணி அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் பாஜக கட்சி வளரணும், பாஜக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். ஸோ இந்த இரண்டு முடிவுகளுக்கும் வந்து வேறுபாடு இருக்கிறதுனால அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, ஒரு தொண்டனாக நான் அந்த முடிவை ஏற்றுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஜெல் ஆகுதா ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாருங்கள், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா சந்தோஷம், எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் ஒதுங்கி நிற்கிறார். ஒரு தொண்டனாக வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். நம்மளும் அதை ஏற்றுக்கிட்டு தான் வந்து தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து நம்ம டெல்லி தலைமையை வந்து விமர்சிக்கிறது, இல்லை இங்கே தமிழக பாஜக தலைமையை விமர்சிக்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாதது. ஏன்னா இதில் யாருக்குமே வந்து ஒரு முடிவெடுக்கிற அதிகாரம் கிடையாதுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் விருப்பப்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வேறு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் நான் இந்த களத்தில் தான் இருப்பேன், தமிழ்நாட்டில் தான் இருப்பேன்னு ஏற்கனவே 2-3 இன்டர்வியூவில் சொல்லிட்டார். அதற்கு மிக முக்கியமான காரணம், கரெக்டாக இன்னும் ஒரு 10 மாதத்தில் தேர்தல் வருது. இந்த நேரத்தில் அண்ணாமலை இங்கே இல்லை அப்படின்னா அது வந்து இந்த கூட்டணிக்கோ இல்லை பாஜகவுக்கோ ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் வந்து கனெக்ட் பண்ணி இந்த 2026 தேர்தல் வரைக்கும் கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் இங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் அவருக்கான பொறுப்புகளோ பதவிகளோ அவரை தேடி வரும் காலம் வந்து ரொம்ப நாள் ரொம்ப தொலைவிலெல்லாம் இல்லை. அவர் எப்போ வேணாலும் அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா அவர் என்னவா வேணாலும் ஆகலாம், அதுல வந்து சந்தேகமே கிடையாது. இந்த தேர்தலுக்குள்ளே அவர் செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது. கண்டிப்பாக அதற்கான திட்டங்கள் அவர் வச்சிருப்பார். அது என்னன்னு இப்போ நம்மளுக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான்.
பாஜக அதிமுக கூட்டணியை பற்றி பலர் வந்து விமர்சித்து வருகின்றனர். குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகள் திருமாவளவன்லாம் ரொம்ப கடுமையாக கூட விமர்சனம் செய்து வந்து கொண்டிருக்கிறார். இது சார்ந்து ஊடகங்கள்லாம் வந்து பல செய்திகள்லாம் வெளியிடுகிறது. ஆனால் திமுக கூட்டணி உடையும், அதிலிருந்து ஒரு முக்கிய கட்சி பாஜக கூட்டணியில் வந்து இணைய போகிறது அப்படின்லாம் மத்திய இணையமைச்சர் எல்முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனா இது தொடர்பாக யாரும் பெரிய விவாதமோ அல்லது செய்தியோ தமிழக ஊடகங்கள்லாம் இதை பெரிய செய்தியாக கூட இதெல்லாம் மாத்தல. இந்த மாதிரி சூழ்நிலை இங்க தமிழகத்துல இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழக ஊடகங்கள் கண்டிப்பாக இதை பற்றி பேச மாட்டாங்க. சரி, அதான் நான் சொன்னேன் முன்னாடியே, அவங்களுடைய அஜெண்டா வந்து என்னென்னா அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கணும், இல்லை அதிமுக பாஜக கூட்டணியை ஜெல்லாக விடக்கூடாது. இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இதை பற்றி மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. இப்போ இதே கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எங்களுக்கு அதிக சீட்டு வேணும்னு கேட்டாங்க, விசிகாவும் அதிக சீட்டு வேணும்னு கேட்டுட்ருக்காங்க. இவர் எல்லா தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் சொன்னதுக்கும் 98.5% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு ஆ ராசா கிளைம் பண்ணதுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கணக்கில் ஏதாவது கோளாறாக இருக்குங்க, அப்படியெல்லாம் அவங்க செய்யவே இல்லை அப்படின்னு ஒரே போடாக போட்டார். ஸோ இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் பாயிண்ட்டாக வரவே இல்லை, வரவும் வராது. ஏன்னா தமிழக மீடியா முழுவதும் இன்றைக்கி திமுக கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் அவங்க இதை எடுத்து பேச மாட்டாங்க. இரண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி திமுகவிலேருந்து ஒரு கட்சி வெளியில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி வந்து திமுக ப்ளஸ் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணியை டார்கெட் பண்ணுறாங்களோ, எடப்பாடி பழனிசாமியை டார்கெட் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இன்றைக்கி பாஜக வந்து திமுக கூட்டணியை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி வெளியில் போகுதுன்னா அது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும், திரும்பவும் ஒரு பிரச்சாரம் பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா பார்த்தீங்களா இதுக்காகத்தான் அந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடணும். ஏன்னா இதெல்லாம் வந்து திமுக தரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் அதிமுக பாஜக தரப்பும் இதை செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல் களத்துக்குள்ளே ஒரு போட்டியாக இருக்கும். இப்போ இவங்க வந்து திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரியான ஒரு டேமேஜை திமுக கூட்டணிக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதில் நோக்கமாக இருக்கும். பட் உண்மையிலேயே வந்து அதில் யாராவது ஒரு கட்சிகள் வெளியில் வராங்களா, வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை அடிப்படையில் தான் வந்து அங்கே ஒன்றா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து பெரிய கொள்கை ஒற்றுமையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு அந்த கட்சிகள் யாராவது வருவாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு அது சந்தேகமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பரஸ்பரம் ஒரு டேமேஜ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விளையாட்டு தான் இது. நீ வந்து என்னோடய கட்சியை டேமேஜ் பண்ணுறியா, நான் பாரு உன்னோட கூட்டணியை டேமேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொளுத்தி போடுற வேலையை தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இதில் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, thank you.